எங்கெல்லாம் கல்வெட்டுல manoj pandian mla என்கிற பெயர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அதுல ஒரு இடத்தை கூட அவர் மிஸ் செய்யவே மாட்டார். தொகுதி மக்களோட நல்ல கனெக்ட்ல இருப்பார். சோ அப்ப அவருக்கு மீண்டும் ஒரு வெற்றி முக்கியம். அப்ப அந்த வெற்றி முக்கியம் என்பது ஒரு பிளவுபட்ட அதிமுகவால் சாத்தியம் இல்லை. ஒரு அரசியல்வாதி வந்து என்னதான் திராவிட ஈர்ப்பு, அதிமுக பாஜக ஒரு கூட்டணி சேர்ந்து விட்டது, என்னதான் ஆயிரம் பேசலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அரசியலுக்குள் ஒரு அரசியல் இருக்கும். சோ அந்த வகையில manoj pandian ஆலங்குளத்தையாவது உறுதிப்படுத்திட்டு தான் அந்த பக்கம் நகர்ந்திருப்பாரு அப்படிங்கிறத தான் நான் யூகிக்கிறேன். கடல் தாய் எப்படி திரும்பி திரும்பி மீன்களை உற்பத்தி பண்ணி அந்த மீன் வளம் கடல்ல இருந்துகிட்டே இருக்கோ, அது மாதிரிதான் அதிமுக.
ம்.
தடுக்கி விழுந்தீங்கன்னா தூக்கி விடுற ரெண்டு பேர்ல ஒருத்தர் திமுக காரா இருப்பான், அது அண்ணா திமுக காரா இருப்பான். யாரையுமே தூக்கிட்டு போயிடுறதுனாலயோ ஈர்த்து அவங்க போயிட்டதுனாலயோ ஒரு இடம் வெற்றிடமாகாது. அந்த சிக்கல் எந்த மாதிரி கட்சி இருக்குன்னா, இன்னைக்கு புதிதாக தமிழகத்துல வேகமாக கால் ஊன்றிட்டு இருக்கிற பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு தான் அந்த மாதிரி சிக்கல் இருக்கும். o panneerselvam தரப்புல இருக்கிறவர் அந்த பக்கம் நகர்றது. எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சியா தான் இருப்பார்னு நினைக்கிறேன். என் பார்வைக்கு தன்னுடைய எதிர்ப்பு அவருக்கு மட்டுப்படுதில்லை, குறையுதில்லை.
ம்.
நான்கு எம்எல்ஏக்கள் எங்க கூட இருக்காங்க, என்னையும் சேர்த்து நான்கு பேர் இருக்காங்கன்னு சொன்ன ஓபிஎஸ் இந்த மூன்று பேர் தானே இருக்காங்கன்னு சொல்றாங்க. சேதத்துல சின்ன சேதம்னு சொல்லுவாரு. ஒரு புயல் வருது, வெள்ளம் வருது, பேரிடர் வருதுன்னா ஒரு ஒட்டுமொத்த வாழை தோட்டமா அழிஞ்சிரும்.
புரியுது.
தலையில கை வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பான். பக்கத்துல ஒருத்தன் என் வாழையில ஒன்னே ஒண்ணுதான்பா சரிஞ்சு போச்சுன்னு ஆறுதலா வந்து சொல்லிட்டு போவான்ல, அந்த மாதிரி சேதம் அப்படின்னு. இப்ப manoj pandian அவர்கள் போன உடனே போய் இணைந்த உடனே அவர் சும்மா போய் எனக்கு மட்டும் சீட்டு தாங்கன்னு சொல்ல மாட்டார். அவர் எப்படி சில உத்தரவாதங்களை திமுக கொடுத்திருப்பாரு. நான் இன்னும் சில பிரபலங்களை கொண்டு வரேன், இன்னும் சில முக்கியஸ்தர்களை கொண்டு வரேன்னு சொல்லியிருப்பாரு. அதனால அடுத்தடுத்து திமுகவிலும் இவர்கள் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலா அவர்களோ இவர்கள்லாம் இல்லாமல் இவர்கள்லாம் ஸ்பாயிலரா இருப்பாங்க. தென் மாவட்டங்கள்ல அதிமுக வெல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எல்லாரும் இணைய கூட வேண்டாம், எதிர்த்து நிக்காம இருந்தாலே அதிமுக வெல்லும்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுகவில இருந்து ஆலங்குளம் எம்எல்ஏ திரு manoj pandian அவர்கள் திமுகவில் இணைஞ்சிருக்காரு. அவரு நீண்ட காலமா ஓபிஎஸ் ஆதரவாளராகவும் இருந்திருக்காரு. அதிமுகவில இருந்து ஓபிஎஸ் அவர்கள் பிரிந்து வந்ததுல இருந்து இந்த செயற்பாடுகளை எப்படி பார்க்கலாம்? ஏன்னா தொடர்ந்து அன்வர் ராஜா போனாரு, மருது அழகர் மருது அழகுராஜ் போயிருந்தாரு. இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளரான admk mla திரு manoj pandian அவர்களுடைய திமுகக்கு இணைந்த அந்த செயலை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா இப்ப வந்து தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. சரியா சொல்ல போனா ஒரு ஆறு மாதங்களுக்கு உள்ளாதான் சட்டமன்ற தேர்தல் வர்றதுக்கான காலம் இருக்கு. அப்ப நீங்க மேல்மட்ட தலைவர்களை விட்டுறலாம், நீங்க o panneerselvam போன்றவர்களை, டிடிவி போன்றவர்களை விட்டுருங்க. கீழே கிரவுண்ட்ல இருக்கிற அரசியல்வாதிகள், கிரவுண்ட் பொலிட்டீஷியன் தான் நிச்சயமா manoj pandian அவர்களும். ஏன்னா அவருடைய அரசியல் வரலாறு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவே நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்டவர், முன்னாள் சபாநாயகராக இருந்தவர், மறைந்தவர். அது மட்டும் இல்லாம அவர் வந்து எம்ஜிஆர் அரசியல் செய்வார். என்னதான் இருந்தாலும் manoj pandian அவர்கள் கள அரசியல் இருக்கார், சட்டமன்ற உறுப்பினராக இப்ப ஆலங்குளம் தொகுதியில இருக்கார். ஆறு மாதங்கள்ல தேர்தல் வருதுன்னா ஒரு சிட்டிங் எம்எல்ஏக்கு மறுபடியும் தன்னோட வெற்றி ரொம்ப முக்கியம்.
ம்.
அதிமுகல அணிகள் இணையணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி அவர் அதிமுகவுடைய உரிமை மீட்பு குழுல பயணித்தாலும் கூட, o panneerselvam அவர்களோடு பயணித்தாலும் கூட, அந்த அதற்கான இணைப்புக்கான சாத்தியக்கூறு தெரியவே இல்லை. ஏற்கனவே இந்த பிரிவோடு தான் அவங்க ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு ஓபிஎஸ் அணி உடை ஏற்பட்ட பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலையே தனித்து சந்திச்சுட்டாங்க. இப்படி அணிகள் ஒவ்வொன்றாக பிரிந்து பிரிந்து பிளவுபட்டு தேர்தலை சந்திக்கிறப்ப அது எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறத manoj pandian வந்து ரொம்ப நுட்பமா கவனித்திருக்கிறார், உள்வாங்கி இருக்கிறார். ஒன்று. அப்ப அவருக்கு முதல்ல சட்டமன்ற தேர்தலில் வெற்றி அவசியம்.
ஓகே.
அப்ப அவர் ஆலங்குளம் தொகுதியில தான் வெற்றி பெறணும் அப்படிங்கிற இடம் நோக்கி அவர் நகர வேண்டிய சூழல் ஏற்படுது. நான் அந்த பகுதியை சேர்ந்த தென் மாவட்டத்துல இருக்கிறனால எனக்கு இன்னும் அதிகமா இன்னும் ஆழமா manoj pandian அவர்களுடைய அரசியல் தெரியும். என்ன பண்ணுவார்னா, அந்த தொகுதிக்குள்ள எந்த மக்கள் நல திட்டங்கள் நடந்தாலும் மிஸ் பண்ணவே மாட்டார். எங்கெல்லாம் கல்வெட்டுல manoj pandian mla என்கிற பெயர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ அதுல ஒரு இடத்தை கூட அவர் மிஸ் செய்யவே மாட்டார். தொகுதி மக்களோட நல்ல கனெக்ட்ல இருப்பார். சோ அப்ப அவருக்கு மீண்டும் ஒரு வெற்றி முக்கியம். அப்ப அந்த வெற்றி முக்கியம் என்பது ஒரு பிளவுபட்ட அதிமுகவால் சாத்தியம் இல்லை. ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியை நான் குறிப்பிடுறேன். ஏன்னா அவர் இப்பொழுது அவர் அவர் இப்பொழுது o panneerselvam அவர்களுடைய அணியில் இருக்கிறார்.
ஓகே, ஓகே, புரியுது.
ஏற்கனவே அதே பகுதியில இதற்கு முன்பு ஏற்கனவே போட்டியிட்டவர்கள்லாம் அதிமுக பிரதிநிதித்துவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறாங்க.
ம்.
சோ manoj பாண்டியனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காமல் இதற்கு முன்பாகவே போட்டியிட்டு இருந்த ராஜேந்திர நாடார் போன்றவர்களுக்கான அந்த வாய்ப்பு அது மாறலாம்.
ம்.
சோ அப்ப அவருடைய அரசியல் எதிர்காலம் இதற்குள்ள கேள்விக்குறியாகிற ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ அவர் அந்த புள்ளியில அவர் திமுகவை நோக்கி தேர்தல் நேரத்தில் நகர்ந்திருக்கிறார் என்பதை நான் பாக்குறேன். ஆனா நிச்சயமா இதுல manoj pandian தரப்புக்கு எந்த லாபம் இருக்கிறதோ அதை விட அதிகமான லாபம் திமுகவுக்கு இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
அவருடைய நகர்தல, அவருடைய இடம்பெயர்தல அது manoj பாண்டியனுக்கான சுயநல அரசியல் அல்லது அவருக்கான அரசியல் என்பதாக மட்டும் பார்க்காம அதற்குள்ள ஒரு திமுகவுக்கான லாபமும் இருக்கு அப்படின்னு தான் என்னுடைய பார்வையாக இருக்கு.
ஓகே. இல்ல, திமுகவுக்கு இது எந்த வகையில சார் லாபமா இருக்கும்? இப்படி அதிமுகவுல இருந்து ஒவ்வொருத்தரா திமுகவுல வந்து அகாமடேட் ஆகுறாங்கன்னா திமுக அதை எப்படி சமாளிக்க போறாங்க, எப்படி சீட் ஷேர் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுல சிக்கல் தானே வரும். இதுல எப்படி லாப நோக்கம் நம்ம பார்க்க முடியும்?
நிச்சயமா இதுல என்ன லாபம்னா, நான் manoj pandian விவகாரத்தை ரொம்ப குறிப்பிட்டு சொல்றேன். அதுல என்ன லாபம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, manoj pandian இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தொகுதி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி. அந்த ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி உங்களுக்கு நன்றாக தெரியும்.
ஓகே.
அவங்க பூங்கோதை ஆலடி அருணா பூங்கோதை அவர்கள் இதற்கு முன்பு கடந்த காலங்கள்ல திமுக சார்பில் போட்டியிட்டு அவர்கள் வெற்றி பெற்றிருந்த தொகுதியா தான் அந்த தொகுதி இருந்துச்சு.
ம்.
பூங்கோதையும் வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து வந்தவர்கள், அவரும் ஒரு பெரிய பாரம்பரியமான ஒரு பின்னணி கொண்டவர். அவங்க அப்பா ஆலடியார்னா திமுக மிகப்பெரிய முன்னோடிகள்ல ஒருவரா இருந்தவர்.
ம்.
எப்படி இந்த பக்கம் manoj pandian அவர்களுக்கு அவருடைய அப்பா பி ஹெச் பாண்டியன் ஒரு முன்னோடிகள்ல ஒருவரா அதிமுக இருந்தாரோ, அதே மாதிரி பூங்கோதை அவர்களுக்கு அவருடைய அப்பாவும் ஆலடி அருணாவும் அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு குடும்பம் தான். ஆனா நல்ல நுட்பமாக அந்த அரசியல் அணுகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல பூங்கோதை ஆலடி அருணா அவர்கள் திமுக சார்பில் போட்டியிட்டார். அதிமுக சார்பில் அன்றைக்கு ஒன்றுபட்ட அதிமுக என்பது ஓபிஎஸ் இபிஎஸ் உள்ளடக்கிய இரட்டை தலைமை அதிமுகல manoj pandian அவர்கள் போட்டியிட்டார். அது ரெண்டுக்கும் நடுவுல ஹரிநாடார் அந்த முழுக்க முழுக்க ஜாதிய ஓட்டுகளை மட்டுமே நம்பி பனங்காட்டு படையினுடைய ஹரிநாடார் வந்து களத்துல இருந்தார். அவர் மட்டுமே முப்பத்தி ஏழாயிரம் ஓட்டு எடுத்திருந்தார் அந்த தேர்தல். அப்ப நீங்க பார்க்கலாம் அந்த தொகுதியில ஜாதி எந்த அளவுக்கு ரியாக்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் தான் நான் இந்த புள்ளி விவரம் சொன்னேன்.
ம். ட்ரூ, ட்ரூ. ம்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அண்ட் ரொம்ப பார்டர்ல தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் manoj pandian அவர்கள்.
வெறும் வெறும் நாலாயிரம் ஓட்டுக்கும் குறைவு, மூவாயிரத்தி அறுநூறோ எழுநூறோ ஓட்டுகளுக்கு இடையில தான் இந்த வெற்றி. அதுலதான் நான் வந்து திமுக ஏன் முக்கியம்னு சொல்ல வரேன். அப்ப அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா இத்தனைக்கும் இடையில ஹரிநாடார் பிரித்த ஓட்டுகள் எல்லாம் பூங்கோதை ஆலடியார் அவர்களுக்கு விழ வேண்டிய ஓட்டுகள். ஏன் இப்படி ரெண்டு பேருமே நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ஓகே.
ஆன பிறகு ஏன் ஹரிநாடார் வந்து பூங்கோதை அவர்களுக்கு விழ வேண்டிய ஓட்டை தான் எடுத்தாருன்னு சொல்றேன்னா, அந்த தொகுதியினுடைய கல்ச்சர் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய அந்த அதிமுக ஓட் பேங்க் என்பது ஒரு பட்டியல் சமூக ஓட்டு, முக்குலத்தோர் சமூக ஓட்டு, எல்லாரையும் உள்ளடக்கின ஓட்டா இருந்தது. ஆனா பூங்கோதை ஆலடியார் அவர்களுக்கு நாடார் சமூக மக்கள் மத்தியில ஒரு பெரிய செல்வாக்கு இருந்துச்சு.
ம்.
அந்த ஓட்டு தான் ஹரிநாடார் கணிசமான அளவுக்கு உடைச்சார். இன்னொன்னு நகர பகுதியில் இருக்கிற ஓட்டு, ஆலங்குளம் அந்த டவுன்ஷிப் ஏரியால இருக்கக்கூடிய ஓட்டுகளை கணிசமான அளவுக்கு ஹரிநாடார் உடைத்தார். இது ஒரு பக்கம். இன்னொன்று, இந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன நடந்துச்சுன்னா, பூங்கோதை அவர்கள் என்ன அடிச்சாங்கன்னு அவரோட சொந்த தாயார் வீடியோ வெளியிட்டாங்க. நம்ம அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் நேரத்துல அவரோட சொந்த தாயார் வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. பூங்கோதை அவர்களோட சொந்த சகோதரர் அவரும் சீட்டு கேட்டு ரேஸ்ல கடைசி வரை அது குடும்ப பிரச்சனையாக பகையாக அந்த தொகுதிக்குள்ள இருந்துட்டு இருந்துச்சு. இன்னொன்று, தென்காசியினுடைய அன்றைய மாவட்ட செயலாளராக இருந்தவர் சிவபத்மநாபன், இப்ப அவர் பொறுப்புல இல்ல, முன்னாள் மாவட்ட செயலாளர். அவருக்கும் பூங்கோதை ஆலடியார் அவர்களுக்கும் இடையில ஏற்கனவே ஒரு உள்குத்து அரசியல் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அப்ப திமுகவுக்கு அந்த தொகுதியில பூங்கோதை அவர்களை விட்டா சிவபத்மநாபன் தரப்பு உள்ளடி வேலை பார்ப்பாங்க, சிவபத்மநாபன் தரப்புக்கு சீட் கிடைத்தால் பூங்கோதை அவர்களுக்கு உள்ளடி வேலை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே. ம்.
சோ இந்த இருவருக்கும் இடையில manoj pandian என்கிற ஒரு பொதுவான ஒரு வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது அது திமுகவுக்கு சாதகமாக இருக்கும்னு திமுகவுக்கு வேற லாபம் இருக்கு. ஏன்னா இந்த இந்த மண்டலத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் கனிமொழி அவர்கள். சோ அவர்கள் வந்து ஒரு ஒரு பென் டீம் வழியாவோ மற்ற சில குழுக்கள் வழியாகவோ அவர்கள் தொடர்ந்து ஆய்வு செய்யறாங்க, எந்தெந்த தொகுதிகள்லாம் பலவீனமாக இருக்கு, எந்தெந்த தொகுதிகள்லாம் எப்படி மாறுதுன்னு பாக்குறாங்க. சோ அந்த வகையில நீங்க அதை அணுகணும்னு சொன்னா மனோஜ் பாண்டியனுடைய வரவு திமுகவுக்கு ஒரு எண்ணிக்கையை கூட்டும். மனோஜ் பாண்டியனை பொறுத்தவரை இப்ப இருக்கிற எம்எல்ஏ அவருக்கு பெறுவதற்கு எதுவுமே இல்லை, இழக்கிறதுக்கு ஒரு எம்எல்ஏ பதவி இருக்கு, அதை இழந்துடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஒருவேளை திமுகவிலே இருந்து அதிமுகவுக்கு வந்ததுல அல்லது அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு இடம்பெயர்ந்தவர்கள் எட்டு பேர் இன்னைக்கு அமைச்சரவையில இருக்காங்க. மனோஜ் பாண்டியனுக்கு அந்த கனவுகள் கூட எதிர்காலத்தில் இருக்கலாம், அது சாத்தியப்படுமா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் அவருடைய சட்டமன்ற பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றிக் கொள்கிற ஒரு வித்தையாக manoj pandian அவர்கள் இதை கையில் எடுத்திருக்காரு. திமுகவுக்கும் அதுல ஒரு எண்ணிக்கையை கூட்டுவதற்கான ஒரு வாய்ப்பா தான் நம்ம.
ஓகே. இல்ல கடந்த ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி கூட டிடிவி தினகரன் அவர்கள் பேசும்போது அதிமுக குறித்த சிக்கல்களை பேசுறாரு, eps அவர்கள் குறித்து பேசுறாரு. sengottaiyan அவர்களுடைய நீக்கம் வந்து தென் மாவட்டத்துல eps அவர்களுக்கு வலுவிழக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப தென் மாவட்டம் அப்படிங்கிறது எந்த கம்யூனிட்டி அங்க பேக்கப் பண்றாங்க, யார் அங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பட் ஆலங்குளம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த ஆறு ஆண்டுகள்ல திமுக அதிமுக திமுக அதிமுக மாத்தி மாத்தி தான் இருந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் manoj pandian வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னா இந்த முறை திமுக கேண்டிடேட்டை இவர் தான் நிக்க வைப்பாங்களா? ஸ்ட்ராங்கா இருக்காங்களா அதுல?
இல்ல, அப்படித்தான் எனக்கு பார்வைக்கு தோன்றுகிறது. நம்ம வந்து ஒரு கள அரசியலை பார்க்கிறப்ப அங்க உள்ளூர்ல உள்கட்சி கோஷ்டி பூசல்கள் இருக்கு. இவரும் வந்து ஒரு manoj pandian வந்து போகிற போக்குல சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர் இல்ல. அவருடைய அப்பா பி ஹெச் பாண்டியன் வந்து சபாநாயகராக இருந்தவர். இவரும் சாதாரணமா இல்ல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை சேரன் மகாதேவி, அன்றைய சேரன் மகாதேவி தொகுதியில தொகுதி மறுசீரமைப்புல அந்த தொகுதி போயிருது. அந்த சேரன் மகாதேவியில அவர் எம்எல்ஏவாக இருந்தவர். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இடையில அவர் அரசியல் களத்துல இல்லாம இல்ல. ஆறு ஆண்டுகள் ராஜ்யசபா எம்பியா இருந்தார். பத்து டு பதினாறு, ரெண்டாயிரத்தி பத்து முதல் பதினாறு வரை ராஜ்யசபா எம்பியாக இருந்தார். அது மட்டும் இல்லாம இன்னும் பாத்தீங்கன்னா அதிமுக வழக்கறிஞர் அணியில ரொம்ப ஆக்டிவாக அவர் செயல்பட்டாரு. பல்வேறு சூழல்கள்ல ஒரு வழக்கறிஞர் அணியில வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களாலேயே வழக்கறிஞர் இணை செயலாளர், வழக்கறிஞர் மாநில செயலாளர் கூட பல பொறுப்புகள் வந்தார். சோ அதை பார்ப்பாங்கல்ல. இப்ப திமுகவுக்கு வந்து தென் மாவட்டங்கள்ல வழக்கறிஞர்களும் அந்த அணியும் வலு சேர்க்க வேண்டிய தேவை இருக்கு. சோ அதையெல்லாம் பரிசீலனை பண்றப்ப manoj pandian அவர்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பாங்க என்பதாக நம்முடைய யூகம் தான். நம்ம தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்கள் இருக்கு.
ம்.
ஒருவேளை பூங்கோதை ஆலடி அருணா அவர்களே எல்லா குழப்பங்களையும் சரி செய்து விட்டு எனக்கு சீட்டு தாங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் போய் நின்றுட்டாங்கன்னா மனோஜ் பாண்டியனோட இருப்பு காலியாயிருந்தாங்க.
கண்டிப்பா.
manoj pandian எங்க போவார்?
ம்.
அன்றைக்கு இருந்த சேரன்மாதேவி தொகுதி இன்னைக்கு அம்பாசமுத்திரம் தொகுதியா மாறி இருக்கு. அந்த தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு அந்த அம்பாசமுத்திரத்துல ஏற்கனவே அதிமுக தான் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கு, இசக்கி சுப்பையா. ஒருவேளை வந்து ஆஹ் இவர்களுக்கான வாய்ப்பாக பூங்கோதை அவர்களுக்கே கிடைத்தா நீங்க போய் இசக்கி சுப்பையாவோட மல்லு கட்டுங்கன்னு manoj pandian அவர்களை அங்க அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். பட் நமக்கு எலெக்ஷன் க்ளோஸ்ல தான் அது தெரியும்.
ம்.
பட் இப்போதைய சூழல்ல ஆலங்குளம் தொகுதியே இவருக்காக ஏதோ ஒரு குறைந்தபட்ச உத்தரவாதத்தை வாங்கிட்டு தானே போவாங்க. ஒரு அரசியல்வாதி வந்து என்னதான் திராவிட ஈர்ப்பு, அதிமுக பாஜக ஒரு கூட்டணி சேர்ந்து விட்டது, என்னதான் ஆயிரம் பேசலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அரசியலுக்குள் ஒரு அரசியல் இருக்கும். சோ அந்த வகையில manoj pandian ஆலங்குளத்தையாவது உறுதிப்படுத்திட்டு தான் அந்த பக்கம் நகர்ந்திருப்பாரு அப்படிங்கிறத தான் நான் யூகிக்கிறேன். இன்றைய சூழல்ல, தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்கிற சூழல்ல நான் யூகிப்பது அப்படியாத்தான் இருக்கிறது.
ஓகே. ஏடிஎம்கே இதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறாங்க? eps எப்படி சமாளிக்க போறாங்க? ஏன்னா முன்னாடியே நீங்க சொன்ன மாதிரி manoj pandian அங்க இருந்திருந்தா கூட அவருக்கான சீட் மறுபடியும் கொடுக்கப்பட்டிருக்கும் அதிமுகவுல. அது ஓபிஎஸ் உடைய ஆதரவாளரா இருக்கும் பட்சத்துல அந்த இடத்துல யாரோ ஒருத்தரை பிளேஸ் பண்ணணும், பேலன்ஸ் பண்ணணும்ன்ற ஒரு சிக்கல் இருந்திருக்கும்ல நெருக்கடியாவே.
இல்ல, அது வந்து இப்ப இதற்கு முன்பு சட்டமன்ற உறுப்பினராக அதிமுக ராஜேந்திரன் நாடார்னு நினைக்கிறேன். அவரு அவர் வந்து தொடர்ச்சி அவரும் இரண்டு முறை ஜெயித்திருக்கிறார். அந்த தொகுதி நீங்கள் முதல்ல ஒரு அழகான விஷயம் குறிப்பிட்டீங்க.
ஆமா, ஆமா.
ஆலங்குளம் மாத்தி மாத்தி தான் ரெண்டு பேரும் வர்றாங்கிறத சொன்னீங்க. கிட்டத்தட்ட கடந்த பத்து தேர்தல் முடிவுகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஐந்து முறை அதிமுகவும் ஐந்து முறை திமுகவும் அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க. சோ அந்த ராஜேந்திரன் நாடார் இன்னும் அதிமுக தான் இருக்காரு. சோ அவரை வந்து eps வந்து முன்னிலைப்படுத்துவார் அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா நீங்க நல்லா இந்த விஷயத்தை பார்த்தோம்னா manoj pandian அந்த தொகுதிக்கு புதுசு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் ஜெயித்த தொகுதி என்பது சேரன் மகாதேவி. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை அன்னைக்கு இருந்து அந்த பதவி காலம் அவருக்கு முடிந்து போயிடுது. அது அந்த பீரியட் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டுல தொகுதி மறுசீரமைப்பு வருது.
தொகுதி மறுசீரமைப்பு வந்தோடனே அவருடைய தொகுதியில பெரும்பகுதியாக அம்பாசமுத்திரத்துக்குள்ள போயிருது. ஆனா அவர் ரெண்டாயிரத்தி பதினொன்னோ பதினாறுலயோ போட்டி போடல.
ம்.
நீங்க நேரடியா பாத்தீங்கன்னா அவர் பத்து டு பதினாறு மாநிலங்களவை எம்பி ஆயிட்டார். அவர் இருபத்தி ஒண்ணுல தானே புதுமுகமா வர்றாரு. அதுக்கு முந்தைய அந்த தொகுதிகளில் களம் பணி செய்தவர்கள் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர்கள் இருக்காங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் வேட்பாளர் போடுறதுல பெரிய சிக்கல் வரும்னு சொல்லல. பட் அந்த வேட்பாளருடைய பிரபலத்தன்மைன்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க என்னதான் அவர் வந்து ராஜேந்திரனே நான் குறைத்து மதிப்பில்லை, ஒரு தொகுதிக்குள்ள நன்கு அறிமுகமானவர் தான், எல்லாம் செய்தவர் தான். பட் பி ஹெச் பாண்டியன் அவர்களுடைய மகன் என்கிற முறையில இன்னைக்கு அவர் வந்து லைம் லைட்ல இருக்கார். ஓபிஎஸ் டீம்ல இருந்துட்டாரு, தொடர்ந்து ஊடகங்களால உச்சரிக்கப்படக்கூடிய பேரா மாறிட்டாரு. சோ அது ஒரு விஐபி தொகுதிக்கான அந்தஸ்தையும் பெற்றது. போன தேர்தலில் உங்களுக்கு ஹரிநாடார் பலத்த சேதத்தை ஏற்படுத்தினாரு பூங்கோதை அவர்களுக்கு. இந்த தேர்தலில் ஹரிநாடார் திரும்பி அங்கேயே நிப்பாரா, நாங்குநேரி போன்ற ஏதாவது தொகுதிகளுக்கு இடம்பெறுவாரான்னு பல கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கு.
ம்.
எதுவா இருந்தாலும் அதிமுக என்பது வந்து ஒரு பெரிய கடல். அந்த கடல்ல வந்து நீங்க கடல்ல மீனை பிடிக்கிறீங்க, மீனை பிடிச்சோன்னா ஐயோ நீ ஃபுல்லா மீனையும் பிடிச்சிட்டியே, நாளைக்கு மீனே இருக்காதே, எப்படி சாப்பிடுவேன், நாளைக்கு மீன் உணவுக்கு என்ன செய்வேன், அப்படி வத்தவே போகாது.
ஓகே.
கடல் தாய் எப்படி திரும்பி திரும்பி மீன்களை உற்பத்தி பண்ணி அந்த மீன் வளம் கடல்ல இருந்துகிட்டே இருக்கோ அது மாதிரிதான் அதிமுக.
ம்.
தடுக்கி விழுந்தீங்கன்னா தூக்கி விடுற ரெண்டு பேர்ல ஒருத்தர் திமுக காரனா இருப்பான், அல்லது அண்ணா திமுக காரனா இருப்பான். ஓட்டு போட்டவங்களை சொல்றேன் நான். அந்த அளவுக்கு அந்த கட்சிகள்லாம் ஸ்ட்ராங்கான கட்சிகள் தான். யாரையுமே தூக்கிட்டு போயிடுறதுனாலயோ ஈர்த்து அவங்க போயிட்டதுனாலயோ ஒரு இடம் வெற்றிடம் ஆகாது. அந்த சிக்கல் எந்த மாதிரி கட்சி இருக்குன்னா இன்னைக்கு புதிதாக தமிழகத்துல வேகமாக கால் ஊன்றிட்டு இருக்கிற பாஜக மாதிரியான கட்சிகளுக்கு தான் அந்த மாதிரி சிக்கல் இருக்கும். பட் அதிமுக என்பது கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு ஆண்டுகள் ஆளுங்கட்சியாக அவர்கள் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணம் கொண்ட ஒரு கட்சிங்கிறதுனால தொகுதியிலேயே ஒவ்வொரு தொகுதியிலேயும் வலுவான தெரிந்தவர்கள் பிரபலமானவர்கள் பத்து பதினைந்து பேர் சீட்டு கேட்கிற இடத்துல இருப்பாங்க. அந்த தன்மை இன்னும் இருக்கல. இங்க ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல இருந்த அதிமுக இன்னைக்கு இல்ல, ஓகே, அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இன்னைக்கும் ஒரு பத்து பேர் விருப்பம் மனு கொடுக்குறாங்கல்ல, நான் போட்டிடுறேன் நீ போட்டிடுறேன்னு சீட் ரைஸ் இருக்குல்ல, அதனால அதெல்லாம் எதிர்கொண்டுருவாங்க அதிமுக அப்படின்னு தான் பாக்குறேன்.
இல்ல, அதனாலதான் நான் வந்து தென் மாவட்டங்கள் அதிமுக வலுவிழக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் சொன்னதை கோட் பண்ணியிருந்தேன். அப்ப ஏற்கனவே தென் மாவட்டங்கள்ல அதிமுகனுடைய நிலை வலுவிழந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி இருக்கும்போது அப்ப இது மேலும் ஒரு அடியா இருக்கதா? நீங்க ஏற்கனவே சொன்னீங்க மனோஜ் பாண்டியனுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது மக்கள் கிட்ட அதிகமா இருக்கு, மக்களோட ரொம்ப கனெக்டிவா கனெக்டடா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இயல்பாவே இந்த கேள்வி வரும்ல.
ஆமா, நிச்சயமா வரும். ஆனா இதுலதான் நீங்க அதிமுகவிலேயே எடப்பாடி தரப்புல இருக்கிற ஒரு எம்எல்ஏ போனாதான் அந்த சிக்கல் வரும். இவர் ஆல்ரெடி o panneerselvam தரப்புலதான் இருக்காரு. ஒருவேளை நீங்க இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன், ஓபிஎஸ் வந்து திமுகவோட கூட்டணி வைத்தோ அல்லது விஜய் போன்றவர்களோட கூட்டணி வைத்தோ அல்லது தனித்தோ வேட்பாளரை நிறுத்தினா manoj pandian பெரிய ஸ்பாய்லரா தானே இருந்திருப்பாரு. இதுல எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இழப்பு கம்மிங்கிறேன்.
ஓ.
ஏன்னா அவங்க ஏற்கனவே எடப்பாடிக்கு எதிரான ஒரு நிலையில தான் இருக்காங்க. அவர்கள் எப்படினாலும் ஓட்டை பிரிக்க தான் போறாங்க.
ம்.
இதே நீங்க manoj pandian திமுகவில் இணையாமல் o panneerselvam தரப்புல நின்னாதானே அதிமுக ஓட்டு இருக்க முடியும். நீங்க கருப்பு வெள்ளை சிவப்பு வேட்டி கட்டி கொண்டு நீங்கள் எதிர் துருவத்தில் நிற்கிற பொழுதுதான் அதிமுக ஓட்டு உடையுது. நீங்க நீங்க நேரடியா dmk கொடியை பிடிச்சி நிக்கிறப்ப அதிமுக காரங்க குழம்ப மாட்டாங்கல்ல, ஓட்டு போட மாட்டாங்கல்ல. சோ அது ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தாது. உங்களுக்கு அந்த கட்சியில் வேறு வேட்பாளர்கள் விட்டுறாங்க. சுய செல்வாக்கு என்பது ஒரு பத்தாயிரம் ஓட்டுகளை முன்ன பின்ன கொண்டு போகும். ஒவ்வொரு தொகுதியிலையும் கட்சி கட்சியினுடைய ஓட்டை தாண்டி தனிநபர் செல்வாக்கு என்பது ஒரு ஆதிக்கம் செலுத்தும்.
புரியுது.
அது ஒரு பத்தாயிரம் ஓட்டு வரைக்கும் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதற்கு மிஞ்சி செலுத்தணும்னா விஜய் போன்றவர்கள் நிற்கக்கூடிய தொகுதியில தான் மிதமிஞ்சி செலுத்தும். அப்ப அது வந்து ஒரு பின்னடைவு தான். நான் பின்னடைவு இல்லைன்னு சொல்லல, அதற்காக மட்டுமே பெரும் பின்னடைவுன்னு சொல்லிட முடியாது. இதே ஒரு அதிமுகவில் இருந்து இப்ப நீங்க வந்து கேட்ட போல அன்வர் ராஜா அவர்கள் நேரடியா அதிமுக இருந்து திமுக போறாரு. மைத்ரேயன் அவர்கள் இந்த பக்கம் இணைந்த பின்பு அதற்கு பின்பு போறாரு. அதெல்லாம் சேதம். இவர் ஓபிஎஸ் கூட இருந்தவர் தானே நகர்றாரு. o panneerselvam தரப்புல இருக்கிறவர் அந்த பக்கம் நகர்றது. எடப்பாடி பழனிசாமி மகிழ்ச்சியா தான் இருப்பார்னு நினைக்கிறேன் என் பார்வைக்கு.
ம்.
தன்னுடைய எதிர்ப்பு அவருக்கு மட்டுப்படுதில்லை, குறையுதில்லை. நான்கு எம்எல்ஏக்கள் எங்க கூட இருக்காங்க, என்னையும் சேர்த்து நான்கு பேர் இருக்காங்கன்னு சொன்ன ஓபிஎஸ் இந்த மூன்று பேர் தானே இருக்காங்கன்னு சொல்றாங்க. சொல்ல வேண்டிய சூழல் வருதுல்ல, நெருக்கடி வருதுல்ல. சோ இது வந்து அதிமுகவை நேரடியாக பாதிக்குமான்னு கேட்டா ஒவ்வொரு தொண்டன் வெளியில போனாலும் அந்த கட்சிக்கு பாதிப்பு தான்.
ஓகே.
நான் சொன்னது போல வேட்பாளர்கள் கிடைப்பாங்க, பெருங்கடல், அது எல்லாமே ஓகே தான்.
ம்.
பட் என்னதான் இருந்தாலும் ஒவ்வொருவர் செல்வதும் கூட அவர்களுக்கு இழப்பு தான். அதே நேரத்துல manoj pandian அவர்களுடைய செல்கையும் இழப்பு தான். பட் அது வந்து அவர் ஓபிஎஸ் தரப்புல இருந்து சென்றிருக்கிறதுனால இவர்களுக்கு ஒரு சின்ன இந்த சேதத்துல சின்ன சேதம்னு சொல்லுவாரு. ஒரு புயல் வருது, வெள்ளம் வருது, பேரிடர் வருதுன்னா ஒரு ஒட்டுமொத்த வாழை தோட்டமா அழிஞ்சிரும்.
புரியுது.
தலையில கை வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருப்பான். பக்கத்துல ஒருத்தன் என் வாழையில ஒன்னே ஒண்ணுதான்பா சரிஞ்சு போச்சுன்னு ஆறுதலா வந்து சொல்லிட்டு போவான்ல, அந்த மாதிரி சேதம் அப்படின்னு நான் பாக்குறேன்.
அண்ட் ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? ஏன்னா தொடர்ந்து வீக்கன் ஆயிட்டே இருக்காரு. கடந்த முறை வந்து சுயேட்சை சின்னத்துலதான் நின்று அங்க இரண்டாவது இடத்தையும் பிடிக்க முடிஞ்சது பாராளுமன்ற தேர்தலில். இப்ப இதன் பிறகு ஓபிஎஸும் தொடர்ந்து திமுகவோட இணைய போறாரா அப்படின்ற கேள்விகள் இருந்துட்டு வந்துட்டே இருந்துச்சு. அவருடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாடுமே அவர் மேல இருக்கக்கூடிய அதிருப்தியை தான் இன்னைக்கு காட்டுது. மற்ற கட்சியில போய் இணையறதா இருக்கட்டும், திமுகவுல போய் இணையறதா இருக்கட்டும், ஓபிஎஸ் அவர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
இல்ல, o panneerselvam அவர்கள் டிசம்பர் வரை அமைதியாகத்தான் இருப்பார். அவர்கள் வந்து இப்பொழுது அடுத்த ஆட்டத்திற்கு தான் ஆயத்தமாயிருக்காங்க. அவர்கள் திமுக பக்கம் நகர்வதற்கோ, எனக்கு நான் ஒரு பத்திரிகையாளனாக என்னுடைய பார்வையில அவர் அவர் திமுக பக்கம் நகர்ந்து விடுவார் என்பதான தோற்றம் எப்ப இருந்து தொடங்குச்சுன்னா, நமக்கு நடக்கின்ற பொழுது வாக்கிங் பயிற்சி செல்கின்ற பொழுது அவர் வந்து முதல்வர் mk stalin அவர்களை சந்தித்த போது நடந்தது. ஒரு நண்பர் கூட விளையாட்டா என்கிட்ட சொன்னாரு, நடந்தா எல்லாருக்கும் கொழுப்பு தான் குறையும், இவருக்கு என்ன விசுவாசம் குறைஞ்சு போச்சா அப்படின்னு விளையாட்டா கேட்டார். ஆனா அந்த மாதிரி வந்து நகைச்சுவையாக கேட்டாலும் கூட அவர் அந்த சந்திப்புக்கு பின்பு கூட அவர் தரப்புல ஒரு நியாயம் இருந்தது, ஒரு விளக்கம் இருந்தது, அதை அவர் சொன்னார்.
ம்.
பட் இப்ப அவர்கள் sengottaiyan களத்துல நிற்கிறார். இப்ப அவங்க நம்பிக்கை தான் சொல்லியிருக்கோம். இப்ப manoj pandian போன்றவர்களுக்கு ஏன் அதிருப்தி வருதுனால இதைத்தான் நான் பாக்குறேன். ஒரு முடிவெடுக்கணும்.
ஓகே.
ஓபிஎஸ் அவர்கள் ஒரு பெரிய மாநாடு போடுறேன்னு சொன்னார்.
ம்.
வெளியில வந்த உடனே கூட்டணியை விட்டு வெளியேறின உடனே செப்டம்பர் மாதம் நினைக்கிறேன், ஒரு மாநாடு, பெரிய மாநாடு போட போறேன், மதுரையில நாள் குறித்தாச்சுன்னு தான் சொன்னார். இன்னைக்கு வர மாநாடு போடல. நீங்க ஏன் ஓபிஎஸ் அவர்களால ஒரு பெரிய ஒரு தென் மாவட்டத்துல முக்கியமான நபர் தான், எதுலையுமே சந்தேகம் இல்லை. இப்ப டிடிவி தினகரன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் தனிக்கட்சியாக தேர்தலை சந்தித்தார். இருபத்தோரு தொகுதிகள்ல அதிமுகவோட வெற்றியை பறிச்சார். அதனால நம்ம டிடிவி ஒரு வேல்யூ பண்றோம். ஓபிஎஸ் அவர்கள் அவர் மட்டும் தான் நிக்கிறார், அவர் மட்டும் தான் ராமநாதபுரத்துல போய் நிக்கிறார். நீங்க கேட்ட மாதிரி ரெண்டாயிரம் எடுத்தாரு. இந்தியாவிலேயே அதிக ஓட்டு எடுத்த சுயேட்சைன்னு வேணா சொல்லிக்கலாம். வெற்றி ஜெயிச்சுங்களா? சக்கப்பழம் சின்னம், பலாப்பழம் சின்னம், ஒன்றுக்கு ஐந்து ஓபிஎஸ்களை பன்னீர்செல்வத்தை இறக்கிய பின்பு கூட அவர் அவர் வந்து ரெண்டாயிரம் வந்தார்.
அதுதான். பட் ஆனா அவருக்கான ஒரு வேல்யூ அது எப்ப கூட்டம்னா, அவர் ஒரு மாநாடு போட்டோ ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தியோ பெரிய அளவுல மக்களை திரட்டியோ இதெல்லாம் கூட manoj pandian அவர்களுக்கு அதிருப்தி ஏற்படுத்திக்கலாம். ஒண்ணுமே அடுத்த கட்ட நகர்வு நகரல, எதுவுமே செய்யல, இவரே திமுகவுல போய் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு நம்மளே நேரடியா இணைஞ்சிருவோம்னு நினைத்திருக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை ஓபிஎஸ் அந்த தவறை செய்ய மாட்டார். அவர் வந்து தவறு என்று சொல்வது நான் அவருடைய நிலைப்பாட்டின் அடிப்படையில சொல்றேன்.
ஓகே.
அவர் விஜய்க்காக காத்திருக்கலாம், கடைசி சாய்ஸா விஜய் வந்தால் விஜய் தலைமையில் ஒரு அணியாக அமையலாம் என்று காத்திருக்கலாம்.
புரியுது. ம்.
ஏனென்றால் o panneerselvam அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ அந்த இயக்கத்திலே திமுக எதிர்ப்பு என்கிற புள்ளியிலிருந்து வளர்ந்து வந்தவர்கள். அதனால அவர்கள்லாம் நேரடியா அந்த தவறை செய்து விட மாட்டார்கள். அந்த தவறு என்று சொல்வது நான் அவர்கள் குரலில் சொல்கிறேன், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் குரலை சொல்றேன். ஸோ அது வந்து டிசம்பர் வரை காத்திருப்பாங்க. பாஜக ஏதாவது தலையிட்டு எல்லாரையும் சேர்த்துக்கங்கன்னு சொல்லுவான்னு காத்திருப்பாங்க. அந்த அந்த காத்திருத்தலோட உச்சம் தான் sengottaiyan உடைய புதிய கழக குரல் அப்படின்னு பார்க்கலாம்.
ஓகே. அதிமுகவில இருந்து வெளியே இருக்கிறார்கள், அதிமுக மீது அதிருப்தியில இருக்காங்க, பாஜகவோட கூட்டணி போயிட்டதுனால அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஓபிஎஸ் அவர்கள் மீது அதிருப்தியில இருக்காங்க அப்படிங்கிறதும் தேர்தல் நெருங்க நெருங்க வெளிப்படுது. அப்ப அவர்களுடைய முக்கிய ஆதரவாளரா இருக்கு திரு ஜே சி டி பிரபாகரன், திரு வைத்திலிங்கம், இவங்கள மாதிரியான ஆட்களும் திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, நிச்சயமா இருக்கு. வைத்தியலிங்கம் போன்றவர்கள் ரொம்ப சீனியரு, அவர்லாம் அந்த தஞ்சை மண்டலத்துல ரொம்ப ரொம்ப சீனியரு. இப்பொழுதுதான் தொடக்க புள்ளி வைத்திருக்கிறார்கள். நீங்க நல்லா பார்க்கலாம். இன்னைக்கு manoj pandian அவர்கள் யார் கூட போறாருன்னா சேகர் பாபு அவர்களோட கார்ல போறாரு. சேகர் பாபு எங்க இருந்து போனோம்னா அதிமுகவில இருந்து திமுகவுக்கு போனவர். இப்ப manoj pandian அவர்கள் போன உடனே போய் இணைந்த உடனே அவர் சும்மா போய் எனக்கு மட்டும் சீட்டு தாங்கன்னு சொல்ல மாட்டார். அவர் எப்படி சில உத்தரவாதங்களை திமுக கொடுத்திருப்பாரு. நான் இன்னும் சில பிரபலங்களை கொண்டு வரேன், இன்னும் சில முக்கியஸ்தர்களை கொண்டு வரேன்னு சொல்லியிருப்பாரு. அதனால அடுத்தடுத்து திமுகவிலும் இவர்கள் இணைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு வந்து அதிமுகவிலிருந்து வெளியில யாரும் வரல. இல்ல, நீங்க இந்த நான்கு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. ஓபிஎஸ் தனித்து தர்ம யுத்தம்லாம் தொடங்கி மீண்டும் ஒரு தர்ம யுத்தமா நடத்திட்டு இருக்காரு. டிடிவி தினகரன் வெளியிருந்து பேசுறாரு.
ம், ம்.
sengottaiyan இவ்வளவு நாளா பேசிட்டே தான் இருக்காரு. குடும்ப ஆட்சியின் வரைக்கும் சொல்லிட்டாரு. கடைசியா குடும்பம் தான் அதிமுக இருக்குன்ட்டாரு. இந்த சூழல்ல கூட யாரும் வெளியில வந்து பேச மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்கிற போது எதிர்கோ குரல்கள் கொஞ்சம் நீர்த்து போவதற்கான தன்மை தான் இருக்கு. அதனால இருக்கின்ற பொழுதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வாங்க. இன்னும் ஆறு மாத கால சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற பொழுதே இணைஞ்சாதான் தொகுதியவாது உத்தரவாதப்படுத்த முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையில் தான் இப்ப வந்து ஒவ்வொருவரா இனி நகர்வாங்க அப்படின்னு நான் பாக்குறேன். அது வந்து ஒரு சேதத்தை நிச்சயமா ஓபிஎஸ் அவர்கள் தரப்புக்கு ஏற்படுது. ஏன்னா டிடிவி தினகரன் தரப்பை பொறுத்தவரை ஏற்கனவே அவரோடு இருந்த முக்கியஸ்தர்கள் எல்லாரும் அதிமுகவுக்கே திரும்பிட்டாங்க. அதான் நீங்க கவனிக்கணும். யாருமே திமுக பக்கம் பெருசா நகரல. பல பேரும் வந்து இங்கே அதிமுக பக்கமே திரும்பிட்டாங்க. சோ இனியாவது இந்த அணிகள் இணைந்தால்தான் வெற்றி பெறும், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஓபிஎஸ்ஓ டிடிவியோ சசிகலா அவர்களோ இவர்கள்லாம் இல்லாமல் இவர்கள்லாம் ஸ்பாயிலரா இருப்பாங்க. தென் மாவட்டங்கள்ல அதிமுக வெல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர்கள் எல்லாரும் இணைய கூட வேண்டாம், எதிர்த்து நிக்காம இருந்தாலே அதிமுக வெல்லும். அதுதான் கள சூழலா நான் பார்க்கிறேன்.
புரியுது, புரியுது. புரியுது. அப்ப ஏற்கனவே திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மேலும் வலு சேர்க்கிற வகையில இப்படி செல்வாக்கான அந்தந்த தொகுதியில இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து இணையறாங்க அப்படின்றது நம்ம இன்னும் ஒரு பலமா தான் பார்க்கிறோம். அடுத்தடுத்து இதை பத்தி இன்னும் விரிவா பேசுவோம். நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.